Welcome to Athiyan Institute. Paper 1 ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது 1 to 5th handle பண்ணக்கூடிய SGT teachers appointment exam prepare பண்ணுறவங்க கவனிங்க. நமக்கு சோசியலில் 30 கொஷின் கேட்பாங்க. அது 30 கொஷின்ஸுக்கு 30 எடுக்கணும்னா என்ன பண்ணணும், அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன, ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருந்தோம். சரிங்களா? அதுலேயும் சோசியல் எப்படி படிக்கணும்னு பார்த்துருந்தோம். அந்த சோசியலில் ஹிஸ்ட்ரியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன இருக்குது, பாலிட்டியில் அரசியல் அமைப்பில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குன்னு ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புவியியல் சோசியலில் ஒரு முக்கியமான டாபிக் புவியியல் ஜாக்ரஃபி. அந்த ஜாக்ரஃபியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குது, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட், கவனிங்க. ஜாக்ரஃபியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 6th 12th வரை. சரிங்களா? 6th to 12th படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். 1 to 5th standard wise படிச்சுக்கோங்க, 6 to 12th topic wise படிச்சுக்கோங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சொன்னதான். ஸோ அப்போ இந்த வீடியோவில் 6th 12th வரை புவியியல் ஜாக்ரஃபியில் என்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குது, ஸோ அது எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் PDF லிங்காக கொடுக்க போகிறோம், அந்த ஒவ்வொரு டாபிக் சம்மந்தமாக. சரிங்களா? ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட், கவனிங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நோட் பென் எடுத்துகிட்டு நோட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நான் சொல்ல போகிற டாபிக்ஸ்லாம் கைப்பட எழுதணும். கைப்பட எழுதுனா தான் நமக்கு அது மேலே ஒரு சிலபஸையும் முதல் படிக்கணும்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அப்போ தான் அது மேலே நம்ம என்ன இருக்குன்னு தெரியும், அது நமக்கு உண்மையிலே அதுலேருந்து கொஷின்ஸ் வருதான்றதான் புரிஞ்சுக்க முடியும். ஸோ பிடிஎஃபாக கொடுக்க முடியும். ஸோ நம்ம கொடுக்கல ஏன் அப்படின்னா அது ஒரு நல்ல, என்ன சொல்கிறது, ஒரு நல்ல தொடக்கம் இல்லை. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் பேனாவை எடுத்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கையும் கைப்பட எழுதி அது எங்கே இருக்குன்றதை கிளியராக பார்த்துடலாம். பார்த்துடலாமா? ஓகே, பார்ப்போம், கவனிங்க. ஓகே, பாருங்கள், இதுதான் நமக்கான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். ஸோ பாருங்கள், மொத்தம் 18 டாபிக்ஸ் இல்லையா? ஃபர்ஸ்ட் டாபிக், முதல் டாபிக் அமைவிடம், இயற்கை அமைவுகள், location and physical features. So அமைவுகள் பற்றி படிக்கணும் அப்படின்னா 10th standard. So இங்கே எல்லாமே புக்கு, எந்த புக்குன்றது மென்ஷன் பண்ணியிருப்போம். இங்கே 1 2 3 போட்டிருக்கல நம்பர், இது அந்த புக்கில் இத்தனாவது சாப்டராக இருக்குது அப்படின்னு மென்ஷன் ஆகி கொடுத்துருக்கோம். ஓகே பாருங்கள், 10th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு சாப்டராக கொடுத்துருக்காங்க. அதாவது ஜாக்ரஃபியில் ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்து ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி தான் வரும். ஸோ ஜாக்ரஃபியில் ஃபஸ்ட்டாக இருக்கும் என்ன அப்படின்னா இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. ஸோ இந்தியாவோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த இதில் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் நம்ம எப்பயுமே ஒரு தொடர்பு படுத்தி தான் கொடுத்துருப்போம் இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையுமே. மொதல் நம்ம இட அமைப்பை பற்றி படிக்கணும், அதுக்கப்புறம் அதில் என்னென்ன ஆறுகள் எல்லாத்தையும் தனித்தனியாக படிக்கணும். ஸோ அப்படி போகும்போது நமக்கு அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவோட அமைவிடத்தை பற்றி படிக்கிறோம். ரைட், அடுத்தது செகண்ட் செகண்ட் டாபிக் பாருங்க, பருவமழை, மழைப்பொழிவு மற்றும் பருவநிலை மாற்றம். ஸோ இதெல்லாம் இப்போ இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். இதெல்லாம் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா சில நேரம் அப்படியே கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு நடக்கிற கொஷினாகவும் ஏற்றி கொடுத்துருவாங்க புக்கை தவிர சில கொஷின்ஸ்லாம் இன்னைக்கு நம்ம மழையால் பாதிக்க போகிறோம் இல்லையா, ஸோ அதை வச்சுலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ பருவமழை, மழைப்பொழிவு, பருவநிலை மாற்றம். ஸோ இந்த மூணையும் பற்றி படிக்கணும் அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னா 8th ஸ்டாண்டர்டில் ஒரு டாபிக் இருக்குது, 9th ஒரு டாபிக் இருக்குது, 11th புவியியல் ஜாகிரஃபியில் 11th geography புக்கில் ஒரு டாபிக் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். 8th ஸ்டாண்டர்டில் தேர்டு சாப்டர் நீரியல் சுழற்சி. ஓகே, அதே மாதிரி 9th ஸ்டாண்டர்டில் தேர்டு சாப்டர் வளிமண்டலம். ஓகே, 11th ஜாகிரஃபியில் 6th chapter வளிமண்டலம். ஸோ இது எல்லாத்தையும் படிக்கும் போது இது கவர் ஆயிரும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது தேர்ட் டாபிக் நோட் பண்ணுறீங்க இல்லையா? அடுத்தது தேர்ட் டாபிக் பாருங்க, வானிலை மற்றும் காலநிலை. ஸோ இதுக்கு 8th ஸ்டாண்டர்டில் செகண்ட் சாப்டராக என்ன வந்திருக்குன்னா வானிலை மற்றும் காலநிலை அப்படின்னு ஹெட்டிங் வந்துருச்சு. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்ட்லேயும் செகண்ட் சாப்டராக வருது, இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற ஹெட்டிங். ஸோ இது ரெண்டையும் படிக்கணும். எதுக்கு? தேர்டு ஹெட்டிங். அடுத்தது ஃபோர்த்து ஹெட்டிங் நீர் வளங்கள், இந்திய ஆறுகள். ஸோ நமக்கான நீர் வளங்கள், வாட்டர் ரிசோர்சஸ் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்கணும்னா 9th ஸ்டாண்டர்டில் 4th chapter நீர்க்கோளம், 11th புவியியல் ஜாகிரபி புக்கில் 5th chapter நீர்க்கோளம். ஸோ இது ரெண்டையும் படிக்கணும். ஓகே, ஸோ நான் கொடுக்குறத பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ரிலேஷன் அது 9th 11th same topic வருது இல்லையா? ஸோ அப்போ ரெண்டையும் சேர்த்து படிக்கும்போது அதில் ஒரு கொஸ்டின் கேட்டால் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ரைட். அடுத்தது ஃபிஃப்த்து. அடுத்ததாக ஃபிஃப்த்து சாப்டர் அதாவது ஃபிஃப்த்து டாபிக் பாறை மற்றும் மண். இது ஒரே ஒரு டாபிக் தான் 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு லெசன் ஜாகிரஃபியில் ஃபர்ஸ்ட் லெசன் பாறை மற்றும் மண். ஓகே, அடுத்தது சிக்ஸ்த்து டாபிக் கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள். ஓகே, ஸோ இது ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்குது. சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் புக்கில், டேர்ம் புக்காக இருந்தால் செகண்ட் டேர்ம் புக்கில் ஃபஸ்ட்டாக வருது என்னென்னா வளங்கள். அடுத்து செவன்த்து செகண்ட் டேர்ம் புக்கில் ஃபஸ்ட்டு சாப்டர் வளங்கள். ஓகே, அடுத்து 10th ஸ்டாண்டர்டில் ஃபோர்த்து சாப்டர் ஜாகிரஃபியில் ஃபோர்த்து இந்தியாவோட வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். அதே மாதிரி 12th geography, சரிங்களா, 12th ஜாகிரஃபியில் தேர்டு சாப்டராக வளங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த 4 ஸ்டாண்டர்டையும் படித்தா இந்த டாபிக் கவர் ஆயிருக்கும். அடுத்தது போவோமா? ஏழாவது டாபிக் காடுகள் மற்றும் வன உயிரினங்கள் மற்றும் பசுமை ஆற்றல். இதுக்கு பாருங்க, செவன்த்து செகண்ட் டேர்மா, செவன்த்து செகண்ட் டேர்ம்ல செகண்ட் சாப்டர் சுற்றுலா, 9th ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்த்து சாப்டர் உயிர்கோளம், 11th ஜாகிரஃபியில் செவன்த்து சாப்டர் உயிர்கோளம். ஸோ இது எல்லாத்தையும் பேப்பர் பண்ண எடுத்து எழுதுறீங்க இல்லையா? ஓகே, ரைட், பார்த்துக்கோங்க. ஸோ அதை பார்த்தோம்னா நமக்கு டூரிஸ்ட் அண்ட் காடுகள் ஃபாரஸ்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்தது எயித்து வேளாண் முறைகள் ஒரே ஒரு டாப், ஒரே ஒரு இதுதான் கவர் ஆகுது. 10th ஸ்டாண்டர்டில் தேர்ட் சாப்டர் இந்தியாவோட வேளாண்மையை பற்றி படிக்கிறது. ஓகே, அடுத்தது 9th topic போக்குவரத்து, தகவல் தொடர்பு, சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல். ஸோ ஒரு கம்பைனாக வருது எல்லாம் சேர்த்து. ஸோ இது அதெல்லாம் எல்லாத்துக்குமே ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக இருக்கும். நீங்கள் படிக்கும்போது புரியும். 7th first டேர்மில் தேர்ட் சாப்டர் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் 5th chapter இந்தியாவோட மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வாணிகத்தை பற்றி. 11th ஜாகிரபியில் 6th chapter புவி தகவலியல் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இது மூணும் படிக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் படித்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்து அதுக்கப்புறம் டெஸ்டெல்லாம் போட்டு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக படித்து முடிக்க முடியும். ஓகே, அடுத்தது 10th topic பாருங்கள். இனம், மொழி குழுக்கள் மற்றும் முக்கிய பழங்குடிகள். ஸோ 12th ஜாகிரபியில் மட்டும்தான் வருது. கலாச்சார மற்றும் அரசியல் புவியியல். இது எல்லாம் இதில் எது சார் முக்கியம்னு கேட்டால் எல்லாமே முக்கியம்தாங்க. நம்ம ஒரு ஆர்டர் வைஸ் கொடுக்குறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஆர்டரில் இருக்கிறது ஃபுல்லாக முக்கியம். அப்போ லாஸ்ட்டு முக்கியம் இல்லைன்னா அதுவும் கொஸ்டின் வரக்கூடிய ஏரியா அந்த மாதிரி. அடுத்து 11th topic கொஞ்சம் பெரிய டாபிக். ஏன்னா இது வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பர் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய டாபிக். இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா 6th 12th வரை இருக்குது பாருங்கள். 6th third டேர்மில் இருக்குது, தேர்டு சாப்டர் பேரிடரை புரிந்து கொள்ளுதல். 7th third term அதே தேர்டு சாப்டர் இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகள் புரிந்து கொள்ளுதல். பார்த்தீங்கன்னாலே புரியும் பாருங்களேன். மூணாவது சாப்டர் மூணாவது சாப்டர் அப்படியே வருது. 6th third term, 7th third term. So அவங்களே ஒரு ரிலேஷனில் தான் வச்சுருக்காங்க. அந்த ரிலேஷனை தான் நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிறோம். ரைட். 8th 5th chapter இடர்கள் அப்படின்னு இருக்குது. 9th ஸ்டாண்டர்டில் 8th chapter பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல். அடுத்து 11th ஜாகிரபியில் 8th chapter இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. அதே இது 12th ஜாகிரபியில் மனிதனால் ஏற்படும் பேரிடர்கள், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. ரைட். ஸோ அது திரும்ப திரும்ப படித்ததே தாங்க வரும். எவ்வளோ டாபிக்ஸ் இருக்குன்னு நினைக்க வேணாம். இங்கே படித்தது தான் திரும்ப திரும்ப வரும். எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது, 6th விட 7th extra என்ன இருக்குது, 8th விட 9th என்ன எக்ஸ்ட்ரா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தெரியும். ஒன் டே ஆகும், அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அதாவது ஒரு டாபிக் அப்படி படிச்சீங்கன்னா தான் படிக்க முடியும். அடுத்து 12th சுற்றுச்சூழல் மாசுபடுதல் காரணங்களும் தடுப்பு முறைகளும். ஓகே, 9th standard 6th chapter மனிதனும் சுற்றுச்சூழலும். 12th ஜாகிரபியில் 7th chapter பேணத்தகுந்த மேம்பாடு. ஸோ இதில் இந்த டாபிக் சம்பந்தமாக இருக்கு.
அடுத்தது 13வது டாபிக் பாருங்க, பூமியும் பேரண்டமும் சூரிய குடும்பம். ஆக்சுவலாக இதுதான் முதல் டாபிக் கொடுக்கணும், ரைட்லா? ஆனால் இருந்தாலும் இதை ஏன் நடுவில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, முதல் நம்ம சூழ்நிலை சுற்றி இருக்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஓவராலாக இது யூனிவர்சல், உலகம் ஃபுல்லாக இருக்க நிலைமையை பற்றி பேசுகிறது. ஓகே பாருங்கள், 6th first டேர்மில் ஃபஸ்ட்டு சாப்டர் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். 6th first டேர்ம்லேயே தான், இது ரெண்டுமே 6th first term தான். First chapter and second chapter படிக்கணும். செகண்ட் சாப்டர் நிலப்பரப்பும் பெருங்கடலும். ஓகே, அடுத்து 7th first டேர்மில் ஃபர்ஸ்ட் சாப்டர் புவியின் உள் அமைப்பு எப்படி இருக்கு. அடுத்து 11th ஜாகிரபியில் செகண்ட் சாப்டர் சூரிய குடும்பமும் புவியும். ஸோ இந்த ரிலேஷன் கொஷின். ஸோ இதை படிக்கும்போதே உங்களுக்கு சோலார் சிஸ்டம் ஃபுல்லாகவே புரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ஏன் இதை நடுவில் ஃபஸ்ட்டு கொடுக்கல அப்படின்னா, இது வந்து ஓவராலாக நமக்கு நம்ம இதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. இதுவும் கொஷின் ஏரியா தான், பட் இருந்தாலும் ஸோ இதை இந்த இடத்துல லாஸ்ட்டாக ஒரு இடையில பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும், ஒரு ஆர்டராக படிக்கலாம், ரைட். அடுத்தது 14வது டாபிக். ஸோ முதல் இந்தியாவை பற்றி பார்த்தோம், இந்த உலகத்தை பற்றி பார்த்தோம். இப்போ தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் மானுட புவியியல். ஓகே, 10th standard, 10th 9th 10thன்னு வந்தாலே ரொம்ப முக்கியம் உங்களுக்கு ஜாகிரபியில். 9th 10thன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால புரிஞ்சுக்கோங்க. 9th 10th தான் கொஷின் அதிகமாக கேட்பாங்க, அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும். ரைட், 10th standard 6th chapter தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் என்ன. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் 7th chapter, ரெண்டுமே 10th standard தாங்க. தமிழ்நாடோட மானுட புவியியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும், என்னது நம்ம தமிழ்நாடு சம்பந்தமான கொஷின். அடுத்தது 15th topic கண்டங்களை ஆராய்தல். ஸோ ஓவராலாக கண்டங்களை ஆராய்தல்ன்றப்ப மூணு சாப்டர் தான். 6th third டேர்மில் ஒன்று என்னன்னா ஆசியா மற்றும் ஐரோப்பா. அடுத்து 7th third term. So உங்களுக்கு கண்டங்கள் தெரியும்ல, அந்த கண்டங்கள் அப்படியே ஆர்டராக இருக்கும் பாருங்க, ஆசியா மற்றும் ஐரோப்பா ஃபர்ஸ்ட்டு. அடுத்து 7th third டேர்மில் ஃபர்ஸ்ட் டாபிக் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. 8th ஸ்டாண்டர்டில் 7th topic Africa, Australia, Antarctica. So படிக்கும்போது அந்த கண்டங்கள் எல்லாமே கவர் ஆயிரும், ரைட்டா? அடுத்தது 16th topic இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் தொழிலகங்கள். ஸோ இந்த டாபிக் 8th ஸ்டாண்டர்டில் மொத்தமாகவே 2 சாப்டராக கவர் ஆகுது. என்னன்னா 4th and 6th chapter. 4th இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல்னா என்னன்னு இருக்கும். 6th தொழிலகங்கள் எப்படி வந்துச்சு, அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேவா? இது ரெண்டும் படிக்கணும். அடுத்தது லாஸ்ட்டாக 17 அண்ட் 18. இது இப்போ ரீசெண்டாக நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க இந்த டாப்பிக்கில் பாருங்க. நிலக்கோலம் 17th topic நிலக்கோலம்.
9th ஸ்டாண்டர்டில் தான் ரெண்டுமே வருது. ஃபர்ஸ்ட் சாப்டர், செகண்ட் சாப்டர் நிலக்கோளம் ஒரு புவி அகச் செயல்பாடுகள், 2 நிலக்கோளம் 2ல் என்னன்னா புவி புற செயல், இது அகச் செயல்பாடுகள் படிக்கிறீங்க, இங்கே புற செயல்பாடுகள் படிக்கிறீங்க. ரைட், அவ்வளோதான் நிலக்கோளம். லாஸ்ட் டாபிக் நில வரைபடத்தை சுற்றறிதல், கற்றறிதல். இதை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறீங்க படிக்கும்போதே, இதிலெல்லாம் கொஷின் வரப்போதான் நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் நீங்களாம் கொஷின் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து கொஷின் ஏரியாவாக இருக்குது. என்னென்னு பாருங்கள். 6th third டேர்மில் இருக்குது, செகண்ட் சாப்டர் புவி மாதிரி. 7th first டேர்மில் செகண்ட் சாப்டர் நிலத்தோற்றங்கள். 7th third டேர்மில் 5th chapter நில வரைபடத்தை கண்டறிதல். 8th ஸ்டாண்டர்டில் 8th chapter புவி படங்களை கண்டறிதல். 9th ஸ்டாண்டர்டில் 7th chapter நில வரைபட திறன்கள். ஸோ இதெல்லாம், ஸோ நீங்கள் இது 10th வரை படித்தா போதும். 11th 12th இருக்குது வேணாம், 10th வரை படித்தா போதும். ஏன்னா இது ஒரு பேசிக்கான ஒரு காமனான சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் இருந்தாலும் கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா. ரைட்லா, புரியுதுங்களா? ஸோ இதுதான் ஜாகிரஃபியில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியா டாபிக்ஸ். இந்த 18 டாபிக்ஸ் படித்தா உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு 6 நாளில் முடிஞ்சிடும். பெருசு பெருசாக தெரியல, ஒரு நாளைக்கு இதை மட்டும் படிக்கணும்னு நினச்சா 6 நாள்லேயே படித்து முடிக்க முடியும். சரிங்களா? ஒரு 3 3 டாபிக் டெய்லி ஒரு 3 3 டாபிக் முடிச்சிங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேவா? நல்லபடியாக படிங்க, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அதாவது இந்த டாபிக், இப்போ இந்த டாபிக் எடுத்தால் 6th third டேர்மோட புவி மாதிரி அந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸோ அப்படியே ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் அப்படியே எடுத்து உங்களுக்கு பிடிஎஃப் லிங்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் பாருங்கள். பிடிஎஃபாகவே அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பார்த்தீங்கன்னா புரியும். ஓகேவா? ஸோ புக்கு இல்லாத, புக்கு இருந்தால் புக்கு எடுத்து படிங்க, அதான் நல்லது. இப்போ செல்லை வச்சு படிக்க வேணாம். ஸோ புக்கு இல்லை என்னால் இது பண்ண முடியல அப்படின்றவங்க அதுக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.